அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில நேரங்களில் படிக்கும்போது தோணும், கோர்ஸை விட்டுட்டு போயிடலாமா, நம்ம சரியாக படிக்க மாட்டோமே, சரியாக கோப்பப் பண்ண மாட்டேங்கிறோமே அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். சில பேருக்கு தோணாமலும் இருக்கலாம். தோணக்கூடியவங்களுக்கு முக்கியமான ஒரு ஆலோசனை என்ன என்றால், ஷைத்தானுடைய முதல் பிளாட், அதாவது சதி என்னன்னா, இன்ன ஆதல் இல்மு நூறுன், இந்த மார்க்க கல்வி என்பது நூர், ஒளி, அதாவது ஹிதாயத், இதுதான் நேர்வழியில் செலுத்த ஒருத்தவங்களை. அப்படி இருக்கும்போது இந்த மார்க்க கல்வியை எப்படி ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணுறது ஒருத்தவங்க கிட்டேன்னு சொல்லி எல்லா பிளானையும் ஷைத்தான் செய்வான். அதுவும் கல்வி கற்கக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள் விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, உலமாக்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஒரு மனிதனை வழிகெடுத்தா அந்த ஒருத்தவனை மட்டும் தான் வழிகெடுக்க முடியும். ஆனால் ஒரு கல்வி படிக்கக்கூடிய ஒருத்தவனை வழிகெடுத்தா, கல்வியை விட்டு அவனை தூரமாக்குனா, அவனை யார் யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ அந்த 100 பேரும் வழிகெட்டுருவாங்க. ஒரு ஆலிமை 100 பேர் பின்பற்றுறாங்க அப்படின்னா அந்த ஒரு ஆலிமை வழிகெடுத்தா போதும், 100 பேரை வழிகெடுத்துலாம். அப்போ ஒருத்தவங்களை வழிகெடுக்கிறத விட 100 பேரை ஒரே டைமில் வழிகெடுக்கிறதா ரொம்ப ஈஸி, ஷைத்தானுக்கு விருப்பமானதும் கூட. அதனால கல்வி கற்கக்கூடிய மாணவர்களிடையே அடிக்கடி வந்து நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துவா, அப்போதான் நிறைய வேலைங்களை போடுவா. அப்போ நம்ம சுதாரிச்சு கொள்ளணும். இது சம்பந்தமாக தல்பீஸ் இப்லீஸ்ல இமாம் இப்னுல் ஜவுசி அவர்கள் நிறையவே பேசியிருக்கிறாங்க. எப்படின்னா ஷைத்தா கல்வி கற்பவங்க கிட்ட வந்து வழிகெடுப்பான், கல்வியை விட்டு தூரமாக்குவான் அப்படின்னு சொல்லி டெவில்ஸ் டிசப்ஷன் அப்படின்ற பேரில் இப்னு அல் ஜவுசி அடிச்சிங்கன்னா PDF வரும், அதில் நீங்கள் படிச்சுக்கலாம். அதனால் வந்து எந்த நம்மளுக்கு எண்ணங்கள் தோன்றும், ஆனால் அந்த எண்ணங்களை கடந்து விட்டு நம்ம முனைப்போடு படிக்கணும். ஏன்னா மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பொசிஷன்ஸ் இருக்குது. தாயின்ற ஒரு நிலை இருக்குது, உஸ்தாத் என்ற நிலை இருக்குது, அப்புறம் இமாம் என்ற நிலை இருக்குது, அடுத்தது துல்லாபுல் இல்ம், கல்வியை தேடக்கூடிய மாணவர் அப்படின்ற விஷயத்திலே 3 படித்தரங்கள் இருக்குது. பிகினர், இன்டர்மீடியட் லெவல், அடுத்தது ஹையர் லெவல். இதிலே 3 படித்தரங்கள் இருக்குது. அப்புறம் அல்லாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படித்தரம் இருக்குது, ஷேகுல் இஸ்லாம் அப்படின்னு சொல்லக்கூடிய படித்தரம் இருக்குது. இந்த ஷேகுல் இஸ்லாம் என்ற படித்தரம் பார்த்தீங்கன்னா 1400 வருஷ வரலாறுல 2 பேருக்கு மட்டும்தான் இந்த டைட்டில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று இமாம் இப்னு தைமியா, இன்னொன்று இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப். இன்னும் சரியாக சொல்லணும் அப்படின்னா இமாம் இப்னு தைமியா தான் அதுக்கு ஃபிட் ஆகுறாங்க. அதனால யுதிஹி மையஷா, அதாவது அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு கொடுப்பான். அதனால நம்மளுடைய முயற்சியை கைவிட்டக்கூடாது. இத்தனை விஷயங்கள் இருக்கு, அதாவது இத்தனை லெவல்ஸ் இருக்கு மார்க்கத்துல ஒருத்தவங்க கல்வியாளராக ஆகணும்னா. இதுல அவங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் டாப் லெவல்லையும் வைக்கலாம், மிடில் லெவல்லையும் வைக்கலாம், பிகினர் லெவல்லையும் வைக்கலாம். ஆனால் எல்லாமே ஹைர் தான். ஒருத்தவங்க தஜ்வீத் ஓதி கொடுக்கக்கூடிய ஆசிரியராக இருந்தாங்கன்னா அதுவும் ஹைர் தான் அவங்களுக்கு. ஒருத்தவங்க அரபிக் வாத்தியாராக இருந்தாங்கன்னா அதுவும் ஹைர் தான். ஒருத்தவங்க மார்க்கத்துடைய எல்லா சப்ஜெக்டையும் டீச் பண்ணாங்கன்னா அதுவும் ஹைர் தான். எதுலேயுமே நன்மை இல்லாமல் இல்லை, எல்லாத்துலேயுமே நன்மை இருக்கும். அப்போ நம்ம ஏதான ஒரு லெவலை நம்ம ஹையஸ்ட் லெவல் அடைய பார்க்கணும். இல்லைன்னா அட்லீஸ்ட் லோஸ் ஒரு நல்ல லெவலை கண்டிப்பாக நம்ம அடைஞ்சிட முடியும் தொடர்ச்சியாக படிக்கிறது மூலியமாக. அதனால் மனசை தளர விடாமல் நம்ம படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னம் சுபுலனா, யார் வந்து முயற்சி செய்கிறாங்களோ நம்மளோட பாதையில் லனஹ்தியன்னம் சுபுலனா, அவங்களுக்கு வழிகளை நாம் ஏற்படுத்துவோம்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்துல சபீல் ஒரு வழியை ஏற்படுத்துவோம்னு அல்லாஹ் சொல்ல, சுபுலனான்னு சொல்கிறான். யார் முயற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு பல வழிகளை நாம் ஏற்படுத்தி தருவோம்னு குரான்ல சொல்கிறான். இப்போ முயற்சி போட வேண்டியது நம்மளுடைய கடமை. பல வழிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான், நீங்கள் அடுத்து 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 அதில் முன்னேறதுக்கு. அதனால் துவண்டு விடாமல் படிங்க, அல்லாஹ்கிட்ட அதிகமாக துவா செய்யுங்க. மேம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் கூட ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, மார்க்க விஷயத்தில் ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, பாழடைந்த பள்ளிவாசல்கள், பாழடைந்த பில்டிங், அதுமாரி இடங்கள்ல போய் என்ன செய்வாங்கன்னா மண்ணில் புரள்வாங்களாம். மண்ணில் புரள்வாங்க. அந்த பாழடைந்த பில்டிங்கில் போய் தரையிலையும் மண்ணுலையும் புரள்வாங்க. புரண்டு இதுவாக செய்வாங்க. யா முஅல்லிம தாவூத் அல்லிமி யா முஃபக்கிஹ சுலைமான ஃபக்கீஹினி, சுலைமான் இஸ்லாமுக்கு இல்மை கொடுத்த அல்லாவே எனக்கு இனி இல்மத்தா, தாவூத் அலி இஸ்லாமுக்கு ஃபிக்குஹை மார்க்க விளத்தை கொடுத்த ரப்பே எனக்கு விளக்கத்தை கொடு என்று சொல்லுவாங்க. இன்னும் வந்து குரானுடைய காரிகளாக இருந்தவங்க கூட பாலைவனத்தில் போய் யாரும் இல்லாத இடத்துல தன்னுடைய முகத்தை மண்ணில் தேய்த்து கொள்வார்கள், அல்லாவிடம் பணிவையும் ஹிதாயத்தையும் கேட்டு. அப்போ வந்து முயற்சி நம்மளுடைய வேலை, அல்லாஹ் தௌஃபீக் செய்யறது அல்லாஹ்வுடைய வேலையாக இருக்குது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வான். எல்லாரும் படிங்க இன்ஷா அல்லாஹ்.